மட்டன் வந்து நான் 3/4 கிலோ எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன்.
3/4 கிலோ மட்டன் வாங்கி நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன்.
ஃபஸ்ட்டு வந்து மட்டனை நம்ம வேக வச்சு எடுத்துப்போம்.
இப்போ மட்டன் கிரேவிக்கு தான் நான் ரெடி பண்ண போகிறேன்.
மட்டனுக்கு தேவையான பொருளை வந்து சேர்த்துப்போம்.
இதில் ஒரு 10 சின்ன வெங்காயம் அப்படியே சேர்த்துருக்கேன்.
ஒரு 7 சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். அதோட நம்ம தேவையான அளவு குழம்புக்கு தேவையான அளவு மஞ்சத்தூளையும் இதிலே சேர்த்துட்டேன் நான்.
மஞ்சத்தூள்,
அரை ஸ்பூன் இது மிளகாத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கங்க, குழம்புல நம்ம சேர்த்துக்கலாம்.
மிளகாத்தூள் அரை ஸ்பூன்,
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மட்டனுக்கு தேவையான உப்பை மட்டும் இப்போ சேர்த்துக்குங்க.
உப்பு தேவையான அளவு.
நான் வந்து சின்ன சின்ன தக்காளி தான் என்கிட்ட இருந்தது, அதனால நான் 3 தக்காளி சேர்த்துருக்கேன்.
தக்காளி இருக்கிறதுனால 3 தக்காளி எடுத்திருக்கேன், அதை கட் பண்ணி சேர்த்துப்போம்.
பெரிய தக்காளியாக இருந்ததுன்னா 1.5 தக்காளி கிட்ட சேர்த்திங்கன்னா போதும். ஏன்னா மட்டன் வந்து ரொம்ப புளிப்பு எடுக்காது.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் சிறிதளவு,
அரை ஸ்பூன் இஞ்சி. இப்போ இதோட 3/4 டம்ளர் தண்ணி சேர்த்து 12 நிமிஷம் நம்ம வந்து டைமிங் வந்து 12 நிமிஷம் வைக்கணும்.
தண்ணி முக்கால் டம்ளர் தண்ணி.
12 நிமிஷம் வைக்கிறதுல நம்ம எப்படி வைக்கணும்னா, ஃபஸ்ட்டு விசில் வந்ததும் நம்ம சிம் பண்ணி வச்சுட்டு 12 நிமிஷம் வந்ததும் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம்.
ஆமாம், இப்போ மூடி போட்டு 12 நிமிஷம் வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் விசில் வந்து சிம் பண்ணிப்போம். 12 நிமிஷம் கணக்கு.
மட்டன் நல்லா வெந்திருக்கும். அதுதான் டைமு.
நல்லா விசில் தம் போயிடுச்சு, நல்லா வெந்து வந்துருக்கு பாருங்களேன்.
மட்டனை பொறுத்தது. இல்லைன்னா 15 நிமிஷம் வரலாம் வச்சுக்கலாம். பாருங்கள், நான் 12 நிமிஷம் வச்சதுல நான் வாங்கின மட்டன் வந்து நல்லா வெந்து வந்திருக்கு.
கடாயில்
இப்போ ஒரு பாத்திரத்தில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் 5 பட்டை, நான் வந்து சின்ன சின்னதாக இருந்ததுனால 5 பட்டை துண்டு போட்டிருக்கேன்.
இந்த அளவு எண்ணெய் சேர்த்துக்குங்க. சின்னோண்டு பட்டையாக இருக்கிறதுனால நான் 5 பட்டை போட்டிருக்கேன்.
பெரிய துண்டாக இருந்ததுன்னா நீங்கள் 2 போட்டுக்கங்க போதும், கரெக்டாக இருக்கும்.
இதோட ஒரு அரை ஸ்பூன் சோம்பு.
அதோட 3/4 ஸ்பூன் வந்து சோம்புத்தூள் சேர்த்துருக்கேன். சோம்புத்தூள் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நான் ஒரு 150 கிராம் கிட்ட சின்ன வெங்காயம் எடுத்து ரொம்ப பொடியெல்லாம் கட் பண்ணல, மீடியம் சைஸில் தான் கட் பண்ணியிருக்கேன்.
பாருங்க, இந்த அளவு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன். இதை வந்து அதில் சேர்த்துக்கலாம்.
அதை வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்குவோம். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போது நம்ம என்ன பண்ணலாம்னா, தேங்காய் நான் சின்ன மூடியாக தான் எடுத்திருக்கேன், ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன்.
அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். இதை வந்து இப்போ மிக்சியில் கீறி அரைச்சி இப்போ இதில் கசகசா கொஞ்சம் ஊற வச்சிருக்கேன், அதையும் சேர்த்து அரைச்சி எடுத்துப்போம்.
இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துப்போம். ஃபஸ்ட்டு பாருங்க, கீரி எடுத்துட்டேன். இப்போ வந்து நான் கொஞ்சமாக கசகசா சேர்த்துருக்கேன். அதையும் வந்து நம்ம இப்போ அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துப்போம்.
பாருங்க, அரைச்சி எடுத்துட்டோம்.
பாருங்களேன், அரைச்சி எடுத்தாச்சு.
பாருங்க,
வெங்காயம் வந்து நல்லா பாருங்க, கலர் மாதிரி நல்லா வதங்கி வந்துச்சு.
வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு.
இந்த டைம் என்ன பண்ணலான்னா, தேவையான மசாலா பொருட்களை வந்து இப்போவே சேர்த்து வதக்கிப்போம்.
எடுக்காத சரியா. ஜீரகத்தூள்,
அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், அரை ஸ்பூன் மிளகுத்தூள்.
மிளகுத்தூள்,
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னா, மிளகாத்தூள் வந்து 2 ஸ்பூன்.
மிளகாத்தூள்,
ஆல்ரெடி நம்ம வந்து மட்டனில் அரை ஸ்பூன் சேர்த்துருக்கோம். ஸோ 2 ஸ்பூன் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. தனியாத்தூள் வந்து 3 ஸ்பூன். 3 ஸ்பூன் சேர்த்துட்டு நம்ம என்ன பண்ணுவோம்னா, எண்ணெயிலே இந்த மசாலாவை வந்து ஒரு நிமிஷத்துக்கு வதக்கிக்கலாம்.
தனியாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன்.
நம்ம வேக வச்சிருக்க மட்டனை இதில் சேர்த்துக்கலாம்.
இதெல்லாம் சேர்த்து நம்ம வந்து வதக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம மட்டன் வேக வச்சுருக்கோம் பாருங்கள். தண்ணியோடு அதை சேர்த்து நல்லா கொதிக்க விடுவோம். நல்லா கொதிச்சு வரட்டும் குழம்பு, அந்த வாடையெல்லாம் போகட்டும்.
தேவையான அளவு உப்பு.
இப்போ தேவையான குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
பாருங்க, நம்ம அரைச்சி வச்சிருக்க தேங்காய் அதில் சேர்த்துக்கலாம்.
குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு பாருங்களேன். நம்ம அரைச்ச விழுதை தண்ணி சேர்க்காம அந்த விழுதை மட்டும் சேர்த்துக்குங்க, தேங்காய் விழுதை மட்டும் சேர்த்துக்குங்க.
பாருங்க, இப்போ மட்டன் ரெடி ஆயிடுச்சு.
பாருங்க, நம்ம மட்டன் கிரேவி செம்மையாக ரெடி ஆயிடுச்சு வந்துருச்சு.
நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம்.
இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம்.
பாருங்க, நெக்ஸ்ட் சப்பாத்தி ரெடி பண்ணுவோம்.
இப்போ நம்ம சப்பாத்தி சுட போகிறோம். அதுக்கு வந்து நெய் 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன்.
நான் வந்து 3 ஸ்பூன் நெய் உருக்கி வச்சுருக்கேன்.
தேவையான அளவு உப்பு,
அதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு 400 கிராம் கோதுமை மாவு சேர்த்துருக்கேன்.
1/2 கிலோ மாவு எடுத்திருக்கேன்.
இதை வந்து இப்போ தண்ணி சேர்த்து நம்ம என்ன பண்ணிப்போம்னா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துப்போம்.
இப்போ மாவை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாதிரி பிசைஞ்சு எடுத்துப்போம்.
நல்லா தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைங்க, ரொம்ப தண்ணியாக பிசைஞ்சிடாதீங்க. நார்மலாக சப்பாத்தி மாவு பிசைகிற அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கங்க. இந்த சப்பாத்தி நீங்கள் ஊற வச்சுதான் சுடணும்லாம் கிடையாது.
பாருங்க, நம்ம சப்பாத்தி மாவு பிசைஞ்சு வச்சாச்சு.
நான் மாவு பிசைஞ்ச உடனே தான் நான் அதை சுடுவேன்.
சாஃப்டாக இருக்கும் இப்படி பிசைஞ்சிங்கன்னா.
எப்படி இருக்குது சாஃப்டாக இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. எப்படி தேய்க்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ ஒரு உருண்டை எடுத்துட்டு இப்போ கல் ஃபுல்லும் நல்லா திரட்டி எடுத்துப்போம். நம்ம திரட்டி எடுத்துட்டோம் பாருங்களேன். இப்போ அது மேலே மாவை தூவிட்டு அதை பாதியாக மடிச்சுக்கிங்க. திரும்பவும் அது மேலே மாவை தூவிட்டு அதையும் மடிச்சுட்டு இப்போ வந்து நல்லா தேய்ச்சி எடுத்துப்போம். நல்லா நைஸாக தேய்ச்சி எடுத்துப்போம். நம்ம இந்த சப்பாத்தியை தேய்ச்சி எடுத்துட்டு நம்ம என்ன பண்ணலான்னா தோசைக்கல்லை நல்லா அடுப்பில் வந்து நல்லா காய வச்சுட்டு கல் காஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த சப்பாத்தி சுட்டு எடுத்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும் நமக்கு. பாருங்களேன் சப்பாத்தி பாருங்க. இது வந்து ஆனால் மடிச்சு தேய்க்கிறதுனால ரொம்ப ரவுண்ட் ஷேப்லலாம் வராது.
கல் நல்லா காஞ்சதுக்கப்புறம் போடுங்க, அப்பதான் சப்பாத்தி நல்லா.
பாருங்க, இப்போ சப்பாத்திக்கு வந்து எண்ணெய் சேர்த்து நல்லா திருப்பி போட்டு எடுங்க. பயங்கர சாஃப்டாக இருக்கும் சப்பாத்தி. நீங்கள் எவ்வளோ நேரம் கழிச்சு சாப்பிட்டீங்கனாலும் அந்த சாஃப்ட்னஸ் வந்து உங்களுக்கு மாறாது. நீங்கள் மாவு பிசைஞ்சிட்டு உடனே சுடலாம்.
பாருங்க சப்பாத்தி பாருங்க,
பாருங்களேன், நம்ம சப்பாத்தி வந்து எப்படி லேயராக சூப்பராக வந்திருக்கு பாருங்களேன். பயங்கர சாஃப்டாக இருக்கும்.
நல்லா சாஃப்டா இருக்கும். நம்ம மட்டனோட சாப்பிட சூப்பரா இருக்கும்.
மட்டன் கிரேவியோட சாப்பிட பயங்கர சூப்பராக அல்டிமேட்டாக இருக்கும்.
ட்ரை பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Thank you.
Thank.